மகளுக்காக Sangeetha Vijay எடுத்த முடிவு. Thalapathy Vijay தற்பொழுது தன்னுடைய 69வது படமான Jananayagan படத்தில் விறுவிறுப்பாக நடித்து வருகிறார். இந்த படத்தை முடித்த பின்னர் அவர் முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தார். தீவிரமான அரசியல் பணிகளையும் மிகவும் மும்முரமாக செய்து வருகிறார். அடுத்தடுத்த அவரின் அரசியல் பேச்சுகள் தமிழகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இதனிடையே Thalapathy Vijay மற்றும் அவரது மனைவி சங்கீதாவுக்கும் உறவில் விரிசல் விழுந்திருப்பதால் பிரிந்து வாழ்கிறார்கள் எனவும் அவர்கள் விரைவில் விவாகரத்து செய்து கொள்ள இருப்பதாகவும் வதந்திகள் பரவி வந்தன. ஆனால் அந்த செய்திகளில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்பது தெரியவில்லை. இதனை பற்றி எந்த விளக்கமும் கொடுக்காமல் தனது வேலைகளில் மட்டுமே முழு கவனம் செலுத்தி வருகிறார் Thalapathy Vijay. இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக விஜயின் மாமாவும் ஒளிப்பதிவாளருமான ஆர். செல்வகுமார் தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் அவர் பேசும்போது, என்னை விட ஊர் மக்களுக்கு தான் விஜயை பற்றி நன்றாக தெரியும். அவர் எங்கே செல்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், எங்கே நடக்கிறார், எத்தனை மணிக்கு அவரது வீட்டிற்கு வருவார் என இவை அனைத்தும் வீட்டில் இருப்பவர்களை விட சோசியல் மீடியாவில் இருப்பவர்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாமும் தெரிந்து விடுகிறது. மக்களை கவர செய்திகள் பல விஷயங்கள் நாங்கள் சோசியல் மீடியாவை பார்த்துதான் ஆராய்ச்சி செய்கிறோம். விஜய் குடும்பத்தோடு தான் இருக்கிறார். அவர் அவருடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ந்து வருகிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவரவர்கள் அவர்களது வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விஜயின் மகள் அமெரிக்காவில் படித்துக் கொண்டிருக்கிறார். அம்மா சங்கீதா குழந்தைகளை பார்த்துக் கொள்வாரா அல்லது புருஷனை பார்த்துக் கொள்வாரா? விஜயை கவனித்துக் கொள்ள ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். பெண் பிள்ளையை பார்த்துக் கொள்வதற்கு யார் இருக்கிறார்? பாதுகாப்பு நிச்சயம் வேண்டும். அம்மாதான் அவருக்கு எல்லாமுமாக இருக்க வேண்டும். அதுவும் பெண் குழந்தை வேறு. ஆண் குழந்தைகள் எங்கிருந்தாலும் பிழைத்துக் கொள்வார்கள். ஆனால் பெண் குழந்தைகளை பொறுத்தவரை அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது நிச்சயம் வேண்டும். அவரின் பாதுகாப்புக்காகவும் படிப்புக்காகவும் சங்கீதா மகளோடு வசித்து வருகிறார். ஆனால் இதை சோசியல் மீடியாவில் இருப்பவர்கள் வதந்தி பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் உண்மையெல்லாம் இருக்காது என்று பேசினார்.